சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிட்றியா, தண்ணி குடிக்கிறியா, இல்லை வாட்டர் குடிக்கிறியா? சோறு சாப்பிட்றியா, ரைஸ் சாப்பிட்றியா? சோறு சாப்பிட்டீங்கன்னா நான் சொல்ற உணர்ச்சி வரும், ரைஸ் சாப்பிட்டீங்கன்னா வர வாய்ப்பு இல்லை. தண்ணி குடிச்சின்னா வரும், வாட்டர் குடிச்சின்னா வர வாய்ப்பு இல்லை, வர வாய்ப்பு இல்லை. ஒரு ரத்தத்தை கீறிப்பாரு, அது சீவானந்தன், சிங்காரவேலர், காமராஜர், முத்துராமலிங்க தேவர் இவர்கள் உடம்புல ஒன்று ரத்தம் இருக்கா? தாத்தா ரெட்டமலை சீனிவாசன், பாட்டன் அயோத்திதாச பண்டிதர் அவங்க உடம்புல ஒண்ணு இருக்குதா சொல்லு? அந்த ரத்தம் ஓடுதா? ஓடுதுன்னா நான் சொல்றதுல உனக்கு உணர்ச்சி ஏறும். இல்ல க எனக்கு வந்து கருணாநிதி உடம்புல ஒரு ரத்தம் ஓடுதுன்னா I am very sorry about say this. நீ விட்டு உனக்கிட்ட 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 என்ன பேசியும் பயனில்லை. ஐயா பெரியார் அவர்களே சொல்றாரு, மானமுள்ள ஆயிரம் பேரோட நீ சண்டை செஞ்சிடலாம்டா, மானங்கட்ட ஒருத்தனோட சண்டை செஞ்சார். நீ என்ன பேசினாலும் மழுமட்ட மாதிரி இருப்பான். ஒரு தடவை சண்டை, இந்த என் தம்பி இருக்கான், நானும் என் தம்பி இன்னொரு தம்பி ரெண்டு ரெண்டு தம்பியும் போயிட்டு சண்டை. சண்டைனா என் பங்காளி ஒருத்தர் அவன் அசிங்கமா பேசிப்புறான், குடும்பத்துல போய் பிரச்சனை பண்ணிடுறான். அவன் எங்கன்னா எங்க ரெண்டு பேருக்கும் சொன்னோடனே எனக்கு கோவம் வந்துட்டுது. அப்ப இந்த Seeman இல்லை இல்லை பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பாக்குற இந்த அண்ணன் இல்லை உங்களுக்கு, அவன் வேற. வண்டி ஏடுறா. அப்போ எங்கிட்ட காருக்கெல்லாம் கிடையாது, மோட்டர் பைக்கு தான். ஆளுக்கு ஒரு வண்டியில் ஏறிக்கிட்டோம். நானே என் தம்பி இன்னொரு மூணு ரெண்டு தம்பி போனோம். அங்கே போய் நின்றுக்கிட்டு அவர்கிட்ட கேட்குறேன், ரோட்டில் இவனா இவனா ஆ இவன் இல்லைண்ணா. சனம்புறம் கூடிடுச்சு. நின்றுக்கிட்டு யாரையோ கேட்டுக்கிட்டே இருக்காரு காட்டிட்டுன்னு போறாள், இவனா இவனான்னு. ஆனால் ஒருத்தன் தூரத்துலேருந்து என்னை பார்த்தே இருக்கான், அவன் கேட்டுக்கிட்டே இருக்கானே. அப்புறம் கடைசி அந்த அவன் தான் வாங்கன்னொன்னு வந்துட்டான். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு அவனுக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. அடினா இன்ன அடி. அப்பதான் நாங்கள் கராத்தே பிளாக் பெல்ட் மாஸ்டர் இல்லை வச்சு விளாசுறேன். அதுல எங்காலும் உட்காந்துருக்கான் பாருங்க, அவன் போய் கிட்ட போயிட்டு போடா கட்டுங்கோத்தனை கொன்றுவான்டா போடா அப்படின்னு. சார் சார் நான் ஃபார்ம் ஆயிட்டேன் சார், புதுசு ரவுடி என்ன. அதை தான் என் பங்காளி தூக்கி இந்த படத்தில் வைக்கிறபடி, சார் ஃபார்ம் ஆயிட்டேன் சார், போக முடியாது சார் அப்படின்னு. சுத்தி மாடிக்கடியெல்லாம் பெண்கள் ஆண்கள்லாம் ரசிக்கிறாங்க. அடினா மாட்டடி காட்டடி அடிக்கிறேன். நீ கெஞ்சுறாங்க, டே செத்து போவாயிடா போடா போடா அப்படின்னு அரைகிறாங்க. போக மாட்டேங்கிறான், கொன்றுவேன் உன்னை ராஸ்கல்னு. அப்புறம் ஏறி வண்டியில் ஏறி போகும்போது, சார் என்ன சார் பேசாம போறீ இந்த அடி அடிச்சு விட்டு சார், ஒரு கருணையே இல்லையா சார் உங்களுக்கு? என்ன சார் ஏதாவது ஒரு ஆஃபுக்காவது காசு கொடுத்துட்டு போங்க சார். நான் கர்மம் முடிச்சோம் கர்மம் முடிச்சோம். ஏன் அப்ப அப்ப நான் சொன்னேன், ஏண்டா ஏதோ மானங்கட்ட வேலை அடிச்சு விட்டான் பொருக்கடா நம்ம, சரி கொடுத்து தொலைச்சிட்டு வாடான்னு சொல்லி இவன் தான் போய் காசை கொடுத்துட்டு வரான். போடா போடா போய் குடிச்சுக்கடான்னு. சார் ரொம்ப thanks sir. அதை தான் அதே தான் அப்படியே என் பங்காளி எடுத்து படத்தில் வச்சுட்டா. அப்படி என்னங்க உங்க பாட்டு போயிட்டு இருக்கீங்க, ஃபார்ம் ஆகிட்டேன் சார். அப்போ ஸ்டேஷன்ல சொல்லுவார்ல, நீங்க அடிச்சா அடிச்சா செத்துரு. அப்புறம் யாரா? நான் தான். அது ஏன்டா பாடி வரப்பாருக்கு கால் ஆடுது, பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேச மாட்டான் கொஞ்சம் வீக். அதான் அதுல இருந்து அதுல இருந்து வச்சதான் அவன் பேசினதான், அதை அப்படியே எடுத்து வச்சுட்டா இப்படி. அது மாதிரி இங்க மானங்கட்ட பல பேர் இருக்கான். நீ என்ன அடி அவனுக்கு உரைக்காது. எங்க ஊர்ல சொல்லுவான், எருமாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரியே இருக்கான் ஐயா அப்படின்னு.